பயங்கர மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வருது, நிறைய நெகட்டிவிட்டிஸ் வருது.
அது பிளான் ரிவ்யூ. It's Prashanth முதல்ல தெரியலங்கிறதுக்கு நான் இன்னும் ஓப்பனாகவே சொல்கிறேன். He doesn't come from the film industry.
Film வந்து எல்லாருக்கும் தானே இருக்குது, காசு கொடுத்து நாங்கள் எல்லாரும் தானே படம் பார்க்குறோம், அப்போ நாங்கள் பேசக்கூடாதா?
எதுக்கு நீ கொடுக்குற இரநூறுவாய்க்கா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்படி ஒரு உச்சபட்ச நடிகர் பிஆர் ஒர்க் பண்ணி டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டமை குறைக்க முடியும்.
அவர் சூப்பர் ஸ்டாருங்கிற ஸ்டார்டம்மை குறைக்க குறைக்கல, தமிழ் சினிமாங்கிற ஸ்டார்டமே குறைக்கிறாரு. அவர் வளர்ந்து வந்ததும் இதே சினிமா தான். சூரியனை பார்த்து நாய் குறைச்சதுன்னு
பயங்கர மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வருது, நிறைய நெகட்டிவிட்டிஸ் வருது.
அது பேர் மிக்சட் ரிவ்யூ இல்லை, அது பிளான் ரிவ்யூ. அப்போ சினிமானா அவ்வளோ கேவலமாக போயிடுச்சு அவங்களுக்கு.
ஆதவன்னு இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ இவ்வளோ ஃபோர்ஸாக சில ரிவ்யூவரை தாக்குறதுக்கு என்ன காரணம்?
இர்ஃபான் ஒருத்தர் போகிறாரு, ஹோட்டல் எந்த ஹோட்டல் போனாலும் நல்லா இருக்குங்கிறார். வா, இந்த சிக்கன் செமையாக இருக்குது, சாமா சாப்பாடு சூப்பராக இருக்குது. ஏன் அவர் சொன்ன இடத்துல நல்லா இருந்திருக்கா? நமக்கு என்ன கவலை, நமக்கு தான் சோறு கிடச்சிருச்சே. It's Prashanth முதல்ல தெரியலங்கிறதுக்கு நான் இன்னும் ஓப்பனாகவே சொல்கிறேன். He doesn't come from the film industry. அவர் ஏதோ ஐடியில் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நேராக யூடியூப்பில் ரிவ்யூ ஆரம்பிச்சிருக்காரு.
பட் ஆனால் அவரும் சில படங்கள் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு சொல்கிறாருல.
It's Prashanth அவர் நடித்த படத்தை அவர் ரிவ்யூ பண்ண மாட்டார். ஒரு படம் என்ன ரெண்டு மூணு சீன் நடிச்சா அவர் நடிச்சு நடிகர் ஆகிடுவாரா?
காசு கொடுத்து நாங்கள் எல்லாரும் தானே படம் பார்க்குறோம், அப்போ நாங்கள் பேசக்கூடாதா?
எதுக்கு நீ கொடுக்குற இரநூறுவாய்க்கா? அதே மாதிரி ப்ளூ சட்டை மாறன்ட்ட நான் கூட சொல்லும்போது என்ன சொன்னா, அண்ணே உங்களுக்கு பொறுப்பானாமான்னு கேட்டேன். ஏன்னா இந்த உருவாக்கின அந்த இடத்தையே நான் கேவலமாக பேசுறது இருக்குல்ல, அது எங்கள் அம்மாவை நான் அசிங்கமாக பேசுகிற மாதிரி. உப்பு போடாத சாப்பாடுலாம் ஒரு சாப்பாடு அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டியா நீ?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க ஆதவண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு நேற்றுலேருந்து ஃபுல்லாக ஆதவண்ணன் தான் பரபரப்பில் இருக்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். ஒரு interview வில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டீங்க, வைரல் ஆகிட்டீங்க அந்த இதுலேருந்து.
ஏது அந்த இது ப்ளூ சட்டை மாறன் இது
ஆமாம், ஆதவண்ண இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ இவ்வளோ ஃபோர்ஸாக சில ரிவ்யூவரை தாக்குறதுக்கு என்ன காரணம்?
இப்போ தான் நான் யூடியூப் பண்ண ஆரம்பித்தது. இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது.
ம் ம்
ஒரு த்ரீ மந்த்ஸ்னால் அந்த குட் பேட் அக்லி படத்துலேருந்து தான் ஆரம்பித்தேன். ஸோ அதை ஆரம்பித்ததுக்கப்புறம் நானும் வந்து ஒன்று ரெண்டு படங்கள்லாம் பண்ணும்போது சில பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். சில படங்கள்லாம் நான் மட்டும்தான் விமர்சனம் பண்ணேன், மற்றவங்க யாரும் பண்ணவே இல்லை. அப்படி பண்ணும்போது அந்த டேரக்டர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன படம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க. நீங்கள் மாரிசன் படம் பார்க்கும்போது ஒரு இடத்துல கூட அந்த காமெடி தெரியாது, அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதில் ஃபகத் ஃபாசலோட ஒரு படி மேலே இருந்தார் வடிவேல். ஸோ அந்த லெவலுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அதை பற்றிலாம் யாருமே சொல்லலை. அதை பற்றி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ, இது ஒரு படம், இவங்க ரெண்டு பேரும் பைக்கிலே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது ஹர்ட்டிங்காக இருந்தது.
பார்த்துட்டு நான் என்ன சொல்லலான்னு மாரிசனுக்கு அப்புறம் டே பார்த்துருந்தப்போ அடுத்தது ரிலீஸ் ஆனது கூலி தான். கூலி ரிலீஸ் ஆகும்போது அதே மாதிரி பார்க்குறேன். சரி, என்ன Rajini படத்துக்கு என்ன அவ்வளோ என்ன ஓப்பனாக சரி படம் பார்க்குறோம். படம் பார்த்து வெளில வரும்போது இதுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வரும்னு யாருமே நினைக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் யாருமே எந்த ஃபேன்ஸுமே நினைக்கல. ஏன்னா அந்த படம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது,
ம்
ஜாலியாக இருந்தது, ஃபேன் மூமெண்ட் இருந்தது, எல்லாமே இருந்தது, அப்போ நல்லா இருந்தது. ஏன் வெளியில் வந்தோன்னே இவ்வளோ நெகட்டிவாக சொன்னோம் அதை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ சரி ஓகே, இது இப்போ சொல்லனா எப்போ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, அதாவது வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்ததாங்கிற மாதிரி எனக்கு சூப்பர் ஸ்டார்னால் ரொம்ப பிடிக்கும். சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லும்போது இன்னும் ரொம்ப கோவம் வந்துச்சு, சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த தடவை அதை ஓப்பன் அப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் பண்ணது.
சூப்பர் ஸ்டார் படம்னாலே வந்து நீங்கள் சொல்கிற அந்த ப்ளூ சட்டை மாறன் அவரே எடுத்துக்கூடிய இப்போ காலையிலேருந்து முழுக்க அவரை வச்சு தான் நான் எடுத்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறனால ப்ளூ சட்டை மாறன் என்ன அப்படின்னா ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ தாண்டி அதே ஒரு கேம்பிங் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. திடீர்னு ட்விட்டரில் வந்து எடுத்து போட்டுறோம், இல்லை வந்து தலைவரை வந்து தலைவர்னு சொல்கிறத தாண்டி தெளிவிர் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்லாங்கில் ஒரு
ஆமாம்மா, அது ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா அவர் மெட்ராஸ்கார் போல இருக்குது, அதனால் இந்த இன்னும் எங்கள் தெளிவுரை பற்றி தெரியுமோ அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி ஏதோ சொல்கிறார் போலன்னு நினச்சேன். ஒருத்தன் வந்து கமெண்ட்டில் அப்புறம் ஒருத்தர் போட்டிருந்தார், ப்ரோ உங்களுக்கு தெரியுதா அவர் தலைவருங்கிறதே தெளிவுன்னு தான் சொல்கிறாரு அப்படின்னாரா, கிண்டல் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா போய் பார்க்குறேன், தலைவா படத்துக்கு விமர்சனம் கொடுத்துருக்காரு, தலைவா அப்படின்றார். ஓ உங்களுக்கு லைவ் வருமா அப்போ அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஸோ அது வேணுன்ட்டு தான் பண்ணுறாரு அவர், தெரிஞ்சது தான் அது. அது என்ன அவ்வளோ பெரிய வன்மம் த இது எல்லாத்தையும் அவர் பண்ணிவிட்டு அவர் தான் ட்விட்டரில் அந்த சண்டையவே ஆரம்பிச்சு விட்டார். என்றைக்கோ இருந்த இதுக்கு எடுத்து இன்றைக்கி எடுத்து லியோ படத்துக்கு நீ செஞ்சது மட்டும் சரியா தப்பான்னு சொல்லி போட்டு இது வன்மம் இல்லையா அப்படின்னாரு. நான் உடனே ரிப்ளை பண்ணேன், ஐயா வன்மம் என்றால் வெறுப்பு என்றால் என்னங்கிறத நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்கன்னு. அவர் தான் சொன்னேன், பிளேட்டை மாற்றி இந்த பக்கம் திருப்பி விட்டார். பட் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ப்ளூ சட்டை மாறன் வந்து வேணுட்டு தான் சொல்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஸோ அடுத்து நான் அண்ணங்கிட்ட அப்படியே பேசும்போது அண்ணன் வந்து ஒரு மீடியா பர்சன், ஒரு ரிவ்யூவர், ஸோ சினிமா கிரிட்டிக்ஸ் இதெல்லாம் தாண்டி நம்ம வச்சிடலாம். Rajini ஃபேனாக நீங்கள் உள்ள தேட்டருக்குள்ளே போய் என்ட்ரி ஆகி பார்க்குறீங்க படம், உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கூலியில் பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்ப ஏ இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுப்பா கூலியில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆன சீன்லாம் இதெல்லாம்.
ஓகே, இந்த விஷயம் வந்து யாராவது அப்சர்வ் பண்ணாங்களான்னு தெரியாது.
ம்
Rajini சாரோட ஹேர் ஸ்டைல் விக்கு, அந்த ஹேர் ஸ்டைல் விக் வந்து இது வரைக்கும் ஏற்றி சீவுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும், அப்புறம் நேர்வோடு எடுக்கிற மாதிரி ஒரு விக் இருந்தது. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு படத்துலையும் விக்கு மாற்றி மாற்றி வச்சாங்க. இந்த படத்தில் வந்து இந்த சைடு திருப்பி வர்ற மாதிரி இந்த விக் இருக்கும் அந்த ஓல்டு கெட்டப்பில்.
ம்
இது வரைக்கும் அந்த ப்ரொஃபைலில் Rajini சாரை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக அந்த அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லையும் இதுலேயும் பார்த்ததில்லை.
ம்
அது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு பார்க்குறதுக்கு. அது ரொம்ப ரசித்தேன் நான். நான் சொல்லிகிட்டே இருப்பேன், இது வரைக்கும் ரைட் சைடில் வாகிறது இப்படி சீவன மாதிரி ஒரு விக்கு நான் பார்த்தது, விக்கு நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு. ரெண்டாவது இதில் படத்தில் நான் ரொம்ப ரசித்த ஒரு விஷயம், உண்மையிலே லோகேஷ்க்கு வந்ததுக்கு thanks சொல்லணும். Rajini சாருடைய கண்ணுக்கு ஒரு பவர் இருக்குது. ஓகே, ஒரு ஏஜ் ஆகிடுச்சுங்கிறதுனாலயா என்னன்னு தெரில, எல்லா படத்துலையும் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறது, கண்ணாடி போட்டுக்கிறதுன்னு சம்திங் அந்த கண்ணை மறைக்கிறதுக்கு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஒன்றும் கேரக்டர் வைஸ் அந்த கண்ணாடி போடுறது, இல்லை அது நார்மலாக கண்ணாடி போடுறதுன்னு. ஆனால் இந்த படத்தில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு சாங்கில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த கண்ணாடி போட்டிருப்பார், அந்த ரேபன் கூலர்ஸ் ஒன்று. அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணும்போது ஒரு தடவை கண்ணாடி போடுவார், நான் கேரக்டர் வேறு மாதிரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கண்ணாடி போடுவார். இது ரெண்டு இடத்த தவிர வேறு எந்த சீன்லையுமே அவர் கூலர்ஸ் யூஸ் பண்ணிருக்க மாட்டார்.
இப்போ அஸ் அ ஃபேன் பாயாக நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் இப்போ வந்து ஒரு ரிவ்யூவராக, ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்ஸாக இப்படி கேட்குறேன். இதில் வந்து கூலியில் இதெல்லாம் வந்து இது சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகலப்பா சார் மீட்ரா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது என்னது?
நான் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேன். அது வந்து எப்பவுமே ஒரு டேரக்டருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்ல வேண்டிய விஷயம் அது. சரி, அப்படி சொல்லணும்னா அதுக்கு பேர் கிரிட்டிக். நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இந்த இடத்துல இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறது.
ம். ம்.
அப்படி பார்த்தா ஒரு ப்ளஸ்ஸை வேணால் சொல்லுவேன். ஒரு ப்ளஸ்ஸானா இதை பண்ணியிருக்கலாம்னு சொல்லுவேன்.
ம்.
பண்ணியிருக்கலாம்னு சொன்னது என்னென்னா, Rajini சார் வந்து நாகார்ஜுனோட ஒரு கதை சொல்லுவார். நாங்கள் நூறு கூலிங்க இருந்தோம், அவங்க எல்லாரையும் கப்பலில் கூட்டு போய் எங்களை நாடு கடத்துறேன்னு சொல்லி எங்களை பாதி பேரை கொன்னுட்டு அப்படின்னு சொல்லி அந்த அந்த விஷயம் வரும். இதை படமாக எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. நல்லா இருக்குமே, ஒரு மாதிரி கப்பலில் போகிறது வேறு மாதிரி ஒரு ஜானராக இருந்திருக்குமே. இது ஆக்சுவலாக என்னென்னா, எங்கள் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு லேடி சொன்னாங்க, டக்குன்னு சொல்லிட்டாங்க, ஏன் அதை படமாக எடுத்தா நல்லா இருக்கும். ஆமாம் இல்லை, அதை எடுத்தால் செம்மையாக இருக்குமே, அது ஏன் வெறும் கதையாக சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினச்சது உண்டு.
ம்.
அது உண்டு, அது நான் யோசித்து பார்த்தேன்.
ம்.
மற்றபடி வந்து இதில் நான் மாற்றுறதெல்லாம் ஏகப்பட்டது. அப்போ நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து சி இப்போ எப்படின்னா, இந்த இந்த பொருளை இப்போ இந்த காரு ஒரு புது கார் ஒன்று வாங்குறீங்க, இந்த புது காரை நீங்கள் ஒரு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்.
காரை நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் வேறு மாதிரி டெக்கரேட் பண்ணுவேன், அது என் ஸ்டைல்
ம்.
கார். ஆனால் உங்கள் காரை நீங்கள் இப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணலாமே, நான் எங்கேருந்து சஜஷன்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா அது உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க.
ம்.
இந்த காருக்கு நான் இப்படி தான் சார் அந்த ரெட்டு டயர் போடணும்னு நினைக்கிறேன், அந்த ரிம்மெல்லாம் ரெட்டில் இருக்கணும் சார், அந்த பிளாக் டயரில் இருக்கணும், ஒயிட் காரு, அங்கே மேலே மட்டும் ஒரு பிளாக் ஸ்டிக்கரிங்க, இந்த பக்கம் ஒரு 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 போஸ்ட் ஒன்று ஓட்டணும், அந்த பக்கம் ஒரு இது உங்கள் ஐடியா.
ம். ம்.
என்கிட்ட கொடுக்கும்போதில் plain white green tint glass அப்படி வருது அப்படின்னா அது என் ஐடியா. அது என்கிட்ட நீங்கள் காரை கொடுக்கணும்.
ம்.
அது மாதிரி இப்போ யாராவது வந்து சார் கூலி படத்தை இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருந்தா அப்படின்னா நான் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று சொல்லுவேன். அப்போ நீங்கள் என்னென்னலாம் வந்து கதையில் என்னென்னலாம் சொல்லலாம், எப்படிலாம் சொல்லலாம், இது எப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக எப்படிலாம்னு சொல்லலாம். அது ஏன் டேக். அது நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன், அது என்னோடது. இது லோகேஷ் கனகராஜோட பேபி, அவருடைய குழந்தைய நான் போயிட்டு வந்து உங்கள் குழந்தைய இப்படி வளர்த்துருங்களான்னு சொல்ல முடியாது.
ம்.
அது அவர் தான் டிசைட் பண்ணணும். அவரு இனிமேல் அதை தெரிஞ்சுப்பார் என்னென்னலாம் பண்ணலாங்கிறது. இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் மக்கள் சொல்லியிருக்காங்களா, so let's discuss with that, அது என்னெல்லாம் பண்ணலாம், அடுத்ததில் எப்படி கரெக்ட் பண்ணலாம்னு பார்ப்பாங்க.
வெளியில் முடிச்சுட்டு எஃப்டிஎஃப்எஸ் முடிச்சுட்டு வர்றாங்க, பயங்கர மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வருது, நிறையா நெகட்டிவிட்டிஸ் வருது.
நாங்கள் பார்த்த இடத்துல அது மாதிரி எந்த மிக்ஸ் ரிவ்யூவும் வரல.
ஆ.
ஆக்சுவலாக ஆனால் அது ஒரு சில இடத்துல இவங்களே ஏதோ ரெடி பண்ணி பேச வச்ச மாதிரி இருக்குது.
ம்.
அப்படியெல்லாம் சி ஒரு படம் இப்போ நீங்கள் உள்ளே போய் பார்க்குறீங்க, தியேட்டரில் உள்ளவங்க எல்லாருமே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு இருக்காங்கன்னா வெளியில் வரும்போது மிக்சர் ரிவ்யூ வரலாம்.
ம்.
தியேட்டரில் உள்ளவங்களாம் ஜாலியாக கத்துறாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க, வெளியில் வந்தோடனே படம் ரொம்ப சுமாராக இருக்குது அப்படி சொன்னால் அது பேர் மிக்சர் ரிவ்யூ இல்லை.
அது பிளான்ட் ரிவ்யூ, பிளான் ரிவ்யூ.
சூப்பர் ஸ்டாருக்கு எதுக்கு பிளான் பண்ணி ஒரு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைக்கிறது நம்ம யாரும் கிடையாது, இவங்களா அப்படி நினச்சிக்கிறாங்க.
ஆ.
பக்கத்தில் கூட இருக்கிற சக நடிகர்களோ இல்லை யார் யார் அந்த நடிகருங்கிறது அதான் போட்டிருந்தாங்க நேற்று கூட ஒரு நடிகர் வந்து காசு கொடுத்து சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு. யார் அந்த நடிகருங்கிறத மக்களே முடிவு பண்ணிக்கிட்டோம், நமக்கெல்லாம் அது தெரியாது.
நான் அப்படியே கேட்குறேனே, இப்போ நீங்கள் சொல்லிங்க ஒரு சக நடிகர், எனக்குமே காலையில் ஒருத்தர் interview எடுக்கும்போது சொல்ல தான் செஞ்சாப்புல, சக நடிகர் இந்த மாதிரிலாம் பிஆர் ஒர்க்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்படி ஒரு உச்சபட்ச நடிகர் பிஆர் ஒர்க் பண்ணி டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டமை குறைக்க முடியுமா? சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த ஸ்டார்டமை குறைச்சிட முடியுமா?
அவர் சூப்பர் ஸ்டாருங்கிற ஸ்டார்டம்மை குறைக்க குறைக்கல, தமிழ் சினிமாங்கிற ஸ்டார்டமே குறைக்கிறாரு. அவர் அதை தெரிஞ்சுக்கணும். அவர் வளர்ந்து வந்ததும் இதே சினிமா தான். அப்படி அந்த சக நடிகராக இருந்தால் அந்த சக நடிகர் வளர்ந்ததும் இதே சினிமா தான். இதே சினிமாவில் அவர் குறைக்கிறாருன்னா இதே மாதிரி ஒரு டேரக்டர் தான் அவருக்கும் படம் பண்ணியிருப்பார், இதே மாதிரி ஒரு மியூசிக் டேரக்டர் தான் அவருக்கும் பண்ணியிருப்பார். அப்போ அவங்க அதை குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். தான் வாழ்ந்த தான் இருந்த இடத்தையே நீ தரக்குறைவாக பேசுறதுன்னு அர்த்தம். அதை அவங்க புரிஞ்சிக்கல. இவங்க நினச்சிக்கிறாங்க சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டார்டம் எல்லாம் குறைக்கிறதுக்கு இன்னும் யாரும் பிறக்கலலாம் இல்லை, பிறந்தாலும் பண்ண முடியாது. அதாவது இந்த இது சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து நாய் குறைச்சதுன்னு, அந்த மாதிரி தான். ஏதோ ஒன்று அது பாடு குறைச்சிட்டு இருந்தான். அது மாதிரி அது மாதிரி யாராவது வந்தவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்களா குறைச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அநேகமாக இதை சொன்னோன்னே நீங்கள் வந்து என் தம்ப்நெயிலே போட்டுருவீங்கல்ல, அந்த நடிகர் பேரை சொல்லி இவரை இவ்வளவு கேவலமாக சொன்னார் ஆதவன்.
இல் இல்லை இல்லை நடிகர் பேர்லாம் சொல்கிறது இல்லைன்னு நம்ம சில் அவுட் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் வந்து சன் பிக்சர்ஸும் Rajini சாரும் இவ்வளோ இன்செக்யூராக இருக்கிறாங்க, லியோவுக்கு மேலே கலெக்ஷன் காட்டணுங்கிறதுக்காக ஒரு ஃபேக் ரிப்போர்ட் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சலசலப்புலாம் வந்துக்கிட்டு இருக்கு ட்விட்டர்.
லியோவுடைய ஒரிஜினல் ரிப்போர்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ எப்படி அது ஃபேக் ரிப்போர்ட்டுன்னு இதை சொல்லுவீங்க? என்னப்பா அது புதுசாக இருக்கு, ஃபேக் ரிப்போர்ட்டுங்கிறீங்க. சரி, லியோவுக்கு இவ்வளோ கோடி கனெக்ட் ஆயிருக்குன்னா யாராவது போய் கஜானா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா?
ம் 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 அது எப்படி
பணத்தை எண்ணுனீங்களா? ஏதாவது பார்த்தீங்களா? அப்புறம் எப்படி இது ஃபேக் ரிப்போர்ட்டுன்னுவீங்க?
சொல்கிறாங்களே?
அதைத்தான் நான் கேட்குறேன், எப்படி ஃபேக்? இப்போ ஒரு இதை ஃபேக்குன்னு சொன்னால் ஒரிஜினலை பார்த்துடணும்ல, ஒரிஜினலே பார்த்ததில்ல, அப்புறம் எப்படி இது ஃபேக் ரிப்போர்ட்டு?
ம்
இது report.
ம்
See, this is not like comparing with any one. There is no point in comparing a Rajini film with any other film in the world. Nothing like insecure. First, don't use that word insecure.
ம்
Rajinikanth என்ற ஒரு மனிதருக்கு இன்செக்யூரிட்டிங்கிறதே கிடையாது. நல்லா கேட்டுங்க, அவர் இன்செக்யூரெல்லாம் என்றைக்கும் பிஹேவ் பண்ண. சன் பிக்சர்ஸ் எதுக்காக இன்செ நான் சன் டிவியில் ஒர்க் பண்ணாங்கிறதுனால சொல்ல, சன் பிக்சர்ஸ் எதுக்காக முதல்ல சன் பிக்சர்ஸுடைய லெவல் என்ன, அவங்களுடைய ப்ரொடக்ஷன் லெவல் என்ன, அவங்களுடைய டெலிவிஷன் மீடியமில் என்ன மாதிரி இருக்காங்க, அதுவே வேறு.
ம்
அவங்க என்னத்தை இன்செக்யூராக இருக்கிறது? அவங்க என்ன வட்டி காசு வாங்கி பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்களா எல்லாம்? They themselves can do anything, they can do miracles.
இன்னொன்று, உங்களுக்கு interview கொடுக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் ஏன் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது எப்படி நான் பார்க்குறீங்க நீங்கள்?
அது தப்பு தானே, அது தப்பு தான். அதான் நீங்கள் சொல்கிறது யாருன்னா இட்ஸ் பிரசாந்தை பற்றி சொல்கிறீங்க.
It's Prashanth.
So ஓப்பனாகவே சொல்லுங்கள். அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் பூசி பூசி வரதுக்கு நம்ம என்ன அரசியல் நடத்திட்டு இருக்கிறோம்?
It's Prashanth தானே,
அந்த மூன்று எழுத்து நபர் அந்த நான்கு எழுத்து நபரோடு நம்ம என்ன ரீடெல்லாம் நடத்துகிறோம்?
It's Prashanth தான்.
It's Prashanth வந்து அவருக்கு interview கொடுக்கலங்கிறதுனால இந்த படத்தை பற்றி தப்பாக சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. அது தப்பு தான். அது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவர் தான் சொன்னார், அந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த இடத்துல மட்டும் வின்டேஜ் லுக் Rajini சுமாராக தான் இருந்தது, சிவகார்த்திகேயன் வந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னாரு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம காலேஜ் கல்ச்சுரல்ஸில் ஒரு காமெடி பண்ணோமா ஞாபகம் இருக்கானா? அவர் சொன்னார், ஆமாங்க ஞாபகம் இருக்குது, அந்த தேட்டர் மேட்டர் தானே அப்படின்னாரு. ஆமாங்க, அந்த தேட்டரில் ஒரு தேட்டர் ஓனரை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. ஏன்பா அந்த தேட்டர் ஓனரை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா, பின்ன அருணாச்சலம் படத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம், திடீர்னு இன்டர்வலில் இதில் Rajiniக்கு பதிலாக சரண்ராஜ் நடிப்பாருன்ட்டான் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தது. அதான் எனக்கு ஞாபகம் வந்தது. Do not compare. Sivakarthikeyan தன்னுடைய லைஃப்பில் ரொம்ப படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி அவருக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. எங்களை மாதிரி எங்கள் டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னாடி அவர். சும்மா போகிற போக்கில் ஏதாவது ஒன்று சொல்லி விடுறது. அவர் கேட்டார் அவனை, இட்ஸ் பிரசாந்துக்கு தான் அது தெரியல. இட்ஸ் பிரசாந்துக்கு முதல்ல அது தெரியலங்கிறதுக்கு நான் இன்னும் ஓப்பனாகவே சொல்கிறேன், he doesn't come from the film industry. அவர் ஏதோ ஐடியில் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நேராக யூடியூப்பில் ரிவ்யூ ஆரம்பிச்சிருக்காரு. He doesn't come from the film industry. This is very bad.
Film இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தால் மட்டும்தான் நாங்கள் பேசணுமா? ஏன் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் தானே இருக்குது, காசு கொடுத்து நாங்கள் எல்லாரும் தானே படம் பார்க்குறோம், அப்போ நாங்கள் பேசக்கூடாதா அப்படின்னு சில கமெண்ட்ஸ்லாம் வர்றதை பார்த்தோம். அதுக்கு அண்ணன் என்ன சொல்கிறாப்புல?
காசு கொடுத்தா சாப்பிட்றீங்க, போய் கோட்டில் கிளிங்கன்னு கிளிங்களே நல்லா இல்லைன்னு. ஏன் கிளிக்கல? காசு கொடுத்தானே சாப்பிட்றீங்க, ஃப்ரீயாக சாப்பிட்றீங்களா? காசு கொடுத்து சாப்பிட்றீங்க. அவன் சூடாக தோசை கொண்டு வரல, தோசை கறி இருக்குது. என்ன தோசை கறி இருக்குது, கேவலமாக இருக்குது, கிழியும் கிழிய கிழிச்சிட்டு நீ வீடியோ போட போட மாட்டேங்கிறியே. இர்ஃபான் ஒருத்தர் போகிறாரு, ஹோட்டல் எந்த ஹோட்டல் போனாலும் நல்லா இருக்குங்கிறாரு. வா, இந்த சிக்கன் செமையாக இருக்குது, சாமா சாப்பாடு சூப்பராக இருக்குது. ஏன் அவர் சொன்ன இடத்துல நல்லா இருந்திருக்கா? உங்களுக்கு எரியுதுன்னா அதை பண்ண மாட்டீங்க. நமக்கு என்ன கவலை, நமக்கு தான் சோறு கிடச்சிருச்சே சும்மா. அதான்ப்பா என்ன பிரச்சனைனா, பாதி பேருக்கு இன்றைக்கி வந்து ஏன் வந்து நிறையா பேசுகிறாங்கன்னா, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை, அவங்க தான் நிறையா பேசுகிறாங்க. ரொம்ப அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ பசங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, அவங்களாம் அந்த மாதிரி கமெண்ட் போடுறதில்ல. அது தெரியுமா உங்களுக்கு? அவங்க போடுறதில்ல. நல்லா ஐடி கம்பெனியில் மாதம் மாதம் சம்பளம் வருது, நல்லா இருக்கான், எல்லாம் இது பண்ணோன்னா அவங்க வந்து இந்த மாதிரி கமெண்ட்டை ஜாலியாக போட்டுடுறாங்க. ஐடி கம்பெனியில் வேலை செய்யணும்லாம் குத்தம் சொல்லலை, அவங்களுக்கு ஒரு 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 செக்யூர்ட் லைஃப் வந்துருச்சு. அவங்க இன்னொரு இன்னொன்றை பற்றி நம்ம திங்க் பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்கள் வேலைக்கு நாங்கள் வரல, நீங்களாம் ஐடி கம்பெனிலாம் நல்லா பண்ணுறீங்க. இப்போ நாங்கள் ஒரு ஆப் வருது, அந்த ஆப் அப்படி பார்த்துட்டு என்ன தட்டினா வரவே மாட்டேங்குது, இதை டிசைன் பண்ணுறதுக்கு நீங்கள்லாம் பிச்சை எடுத்துக்கலாம் சொல்கிறோமா? சொல்ல முடியுமா? இல்லை அந்த ஆப்பை ஒன்றால் நிராகரிக்க முடியுமா? அப்போ சினிமானா அவ்வளோ கேவலமாக போயிடுச்சு அவங்களுக்கு. நான் தான் காசு கொடுக்கணும், எதுக்கு நீ கொடுக்குற இரநூறுவாய்க்கா? நாற்பது கோடி ரூபா போட்டு ஒருத்தர் படம் எடுக்கிறாரு, இரநூறுவா கொடுத்துட்டு நீ போட்டு கீச்சிட்டா நல்லதாயிடுமா?
சார் எனக்கு அந்த உரிமை இல்லையா? ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார், நல்லா சொல்லியிருந்தார்.
ம்.
அவர் சொன்னார், நான் ஒத்துக்கிறேன், ஆனால் எங்களுக்கு பேச்சு சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்ல, எங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுதந்திரம் இருக்கக்கூடாதா?
ம். டமா ஆ.
இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும்னு.
பட் ஆனா அவரும் சில படங்கள் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு சொல்றாருல்லண்ணே.
யார்?
It's Prashanth.
It's பிரசாந்தா? அவர் நடித்த படத்தை அவர் ரிவ்யூ பண்ண மாட்டார்.
ஆமா.
ஒரு படம் என்ன ரெண்டு மூணு சீன் நடிச்சா அவர் நடிச்சு நடிகர் ஆகிடுவாரா? அவர் நடிச்சிருந்தா அந்த அனுபவம் வந்துருங்கிறீங்களா? ஓ அப்படி வரீங்களா இப்போ? அதாவது என்னன்னா அவர் ஐடி ஓ பன்னெண்டு வருஷமா வராரு, அவரும் சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு, அவருக்கு அனுபவம் வந்து.
அவர் சைடு இருந்து அவர் சைடு இருந்து பேசுறாங்க.
ஏன் இந்த ஹவுஸ்மேட்ஸில் ஒரே ஒரு சீன் வந்து அந்த ட்ரக்கை ஓட்டிட்டு வருவார், வந்தோடனே இறங்கி ஓடி வருவார், அந்த நடிச்சதா?
அவர் சைடு இருந்து பேசும்போது அதெல்லாம் சொல்றாங்க.
அதாவது இது எப்படி தெரியுமா இருக்கு, என்னை பார்த்து ஒருத்தர் கேட்டார், சார் நீங்கள் பெரிய செலிபிரிட்டி. நான் செலிபிரிட்டினா அப்போ அமிதாப் பச்சன் யாருன்னு கேட்டேன். அமிதாப் பச்சன் தான் செலிபிரிட்டி, நாங்கள்லாம் வந்து புதுசாக அப்படி வந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு சார், நாங்கள்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் சார், இந்த மாதிரி ஷோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படி தான் சொன்னோம். என்ன அந்த உயரத்தில் யோசிக்க மாட்டேன், புரியுதுங்களா? நான் சொல்கிறது இந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ரொம்ப நாள் இருந்துருக்கணும், வேலை செஞ்சுருக்கணும். டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இல்லை, சும்மா வந்து நடித்ததில்லை. நான் வந்து டெக்னிக்கலில் இருந்திருக்கேன், ரைட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்கேன், ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
டப்பிங்.
அதே மாதிரி ப்ளூ சட்டை மாறன்ட்ட நான் கூட சொல்லும்போது என்ன சொன்னேன்னா, அண்ணே உங்களுக்கு பொறுப்பானாமான்னு கேட்டேன். ஏன்னா அவர் மேனேஜராக இருந்திருக்காரு, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்திருக்காரு, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்காரு. உங்களுக்கு தெரியாத அண்ணே ஒரு படம் ஓடுமா ஓடாதாங்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் வாங்குறதுக்கு நீ தெரியாத அவருக்கு? அப்போ அவர் அது பொறுப்போட செயல்பட வேணாமா? இட்ஸ் பிரசாந்த் தான் நான் சேர்த்துக்கவே இல்லை, அவரெல்லாம் நான் கண்டு கூட இல்லை. நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்த்துங்க, எத்தனை லட்சம் வேணாலும் பார்த்துங்க, எனக்கு பற்றி பெரிய அக்கறையே கிடையாது. எனக்கு கான்செப்ட் ஏன் ப்ளூ சட்டை மாறன் இப்படி சொன்னாருங்கிறது தான். அவர் இப்படி சொல்ல ஆரம்பிச்சாருன்னா எல்லா பத்திரிகையாளர்களும் வர்றவங்களாம் இதே மாதிரி கலாய்ச்சி சொல்லாம போலன்னு நினச்சிருவாங்க, அது தப்பாயிடும்.
ஆனா இ- இந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து கட் அண்ட் ரேட்டாக வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மீடியாவில் இதை கட் அண்ட் ரேட்டாக எனக்கு பிடிக்கல, அஹ் இந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட் கேங் மாதிரி சிலர்லாம் வருவாங்களா? இல்லைப்பா இவர் வந்து
வரட்டும்பா, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும்.
ஆ
ஏன் இப்போ நான் கேட்குறேன், எனக்கு பேச்சு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாதா? சுதந்திரம் கிடையாதா?
இந்த
இல்லைப்பா, நான் என்ன சொல்கிறேன்னா இது என்னுடைய ஃபீல்டுப்பா. நான் வந்து எனக்கு சோறு போட்டது இந்த இடம்னு வச்சுக்கோ.
ம்
நான் இன்னைக்கு உன் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், என்னை வந்து நீங்கள் interview எடுக்கணும்னு வரீங்கன்னா காரணம் என்ன? இந்த மக்கள் எல்லாம் வந்து பார்த்து நிகழ்ச்சி பண்ணி என்னை ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சுருக்காங்க, சரியா?
ஆமாம்.
அந்த இடத்துல உட்கார வைக்கும்போது எனக்கு எனக்கு தொழில் செய்கிறதுக்கான ஒரு இடத்த நான் வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த உருவாக்கின அந்த இடத்தையே நான் கேவலமாக பேசுறதுன்னு இருக்குல்ல, அது எங்கள் அம்மாவை நான் அசிங்கமாக பேசுகிற மாதிரி. நான் எப்படி பேசுவேன்? எங்கள் அம்மா எனக்கு சமைச்சு போடும்போது எனக்கு ஏதாவது உப்பு கம்மியாக இருக்குது, என்னம்மா எனக்கு உப்பு போடலையா, கொண்டா உப்பு போட்டுக்கிறேன், நீ என்னை மறந்துடுற அப்படின்னு தான் சொல்லுவேன். உப்பு போடாத சாப்பாடுலாம் ஒரு சாப்பாடு அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டியா நீ? எரியமாட்டல்ல, அம்மா தானே. அது மாதிரி தான் எங்களுக்கு இது தாய் வீடு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.